இன்று December பதினைந்து ஆயிரத்து தொள்ளாயிரத்து முப்பத்தி இரண்டு இந்தியாவில் முதல் முதலாக விமானம் பறந்தது இன்று. ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தி எட்டு இந்தியாவில் ஓட்டு போடும் வயதை இருபத்தி ஒன்றிலிருந்து பதினெட்டாக குறைக்க பாராளுமன்றத்தில் தீர்மானம் நிறைவேறியது. ஆயிரத்து தொள்ளாயிரத்தி ஐம்பது பல்வேறு மாநிலங்களாக சிதறியிருந்த இந்தியாவை ஒருங்கிணைத்தவரும் இரும்பு மனிதர் என்று அழைக்கப் பெற்றவரும் இந்தியாவின் முதல் துணை பிரதமருமான சர்தார் வல்லபாய் பட்டேல் இன்று காலமானார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தி ஆறு அமெரிக்காவின் திரைப்பட தயாரிப்பாளரும் கார்ட்டூன் படம் மூலமாக உலக புகழ் பெற்றவருமான வால்ட் டிஸ்னி தமது அறுபத்தைந்தாவது வயதில் லாஸ் ஏஞ்சலில் இன்று காலமானார். ஆயிரத்து எண்ணூற்று முப்பத்தி இரண்டு பாரிஸ் நகரின் புகழ்பெற்ற ஈஃபில் கோபுரத்தை உருவாக்கியவரும் அமெரிக்காவில் உள்ள சுதந்திர சிலையை உருவாக்கியவருமான அலெக்சாண்டர் குஸ்டன் ஈஃபில் இன்று பிறந்தார்.